சற்று வித்தியாசமாக இருக்கும். 40 வருஷத்துக்கு நல்லூர் கந்த சுவாமி கோவில் இன்றைய நாள் 17ஆம் நாள் திருவிழா எப்படி செய்கிறார் என்று பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் பார்க்காத ஒரு சுவாமி வாகனத்தில் இன்றைய தினம் கந்தன் வழி வீதி உலா வரப்போகிறார். இன்றைக்கு ஒரு மாற்றம் இடம்பெற போகிறது முன்மண்டபத்தில். அது மட்டும் இல்லை, அருணகிரிநாதர் உற்சவம் இன்றைய தினம் இடம்பெற போகிறது. திருவிழா முடிந்ததுக்கு பிறகு சுவாமி சுற்றி வந்த பிறகு எப்படியெல்லாம் செய்கிறார்கள் அந்த உற்சவம், இன்றைய நாள் திருவிழா எல்லாத்தையும் சுவாரஸ்யமாக பார்க்க போகின்றோம். VITHU DOT YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. அருணகிரிநாதர் உற்சவம் திருவிழா முடிந்ததுக்கு பிறகு, அதாவது 7 மணிக்கு பிறகு இந்த இடத்துல இடம்பெறும். பாருங்க, சிவப்பு துணியெல்லாம் வந்து கட்டியிருக்கணும். கயிறெல்லாம் அப்படியே அப்படியே செல்கிறது அங்கே அருணகிரிநாதருடைய சன்னதிக்கு. அருணகிரிநாதர் சந்நிதியை பாருங்க, எல்லாம் தயாரான நிலையிலே இருக்கின்ற தோரணம் எல்லாம் கட்டி குத்து விளக்கெல்லாம் வைத்து 5:52 பக்தர்களை பாருங்க, சுவாமி வாகனம் வருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் 5:50 வழமையாக சுவாமி வந்து விடுவார். அது மட்டும் இல்லை, 11ஆம் நாளில் இருந்து இந்த 17ஆம் நாள் வரை, அதாவது 16ஆம் நாள் வரை 5:50 சுவாமியை கொண்டு வந்து விடுவார்கள். இன்று என்ன மாற்றம்? முன் மண்டபத்தை பாருங்க, இதெல்லாம் வழமையாக வந்து சுவாமியை வாகனங்களை வைத்து தயாராவார்கள். ஆனால் இன்றைய தினம் அப்படி ஒன்றும் இல்லை. காரணம் என்னென்று சொல்கிறேன். இன்றைய தினமும் எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள் முருகனை தரிசிப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது சுவாமியை வந்து வெளிவீதி உலா கொண்டு வருகின்றார்கள். அலங்காரா நல்லூரா பாருங்க, முதல்ல வந்து மேளதாள வாத்தியங்கள் வெளியிலே வந்து விட்டார்கள். ஆலயத்திலே பூசை செய்கின்ற குருக்கள் எல்லோருமே பாருங்க இளம் சிவப்பு வர்ண வேஷ்டி அணிந்திருக்கின்றார்கள். இன்றைய நாள் முன் மண்டபத்தில் என்ன வித்தியாசம் என்று சொல்லி உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன். சரியாக 6 மணிக்கு சுவாமியை வழமை போல கொண்டு வருகின்றார்கள். காரணம் என்னென்னு சொன்னால், இன்றைய நாள் சுவாமி வாகனம் சற்று வித்தியாசமாக இருக்கும். அதாவது ஒரு அரக்க வாகனம் மாதிரி இருக்கும். பார்க்கவே அப்படி ஒரு பயமாக இருக்கும் அந்த வாகனம். நடுவிலே ஒரு பெரிய அரக்க வாகனம், இரண்டு கரையிலேயும் இரண்டு அரக்க வாகனம். அந்த வாகனத்திலே சுவாமியை இப்பொழுது வெளிவீதி உலா கொண்டு வர போகின்றார்கள். சற்றியாக மாலை நேரம் 6 மணிக்கு சுவாமியை வெளியிலே கொண்டு வருகின்றார்கள். பாருங்கோ, கைவாரில கொண்டு வருகிறார், அதாவது கை வாங்க என்று சொல்லுவார்கள், பதித்து கொண்டு வருகின்ற முறை பாருங்க. அப்படி ஒரு அரக்க வாகனத்திலே சுவாமி முருகப்பெருமான் இன்றைய தினம் எழுந்தருளி இருக்கின்றார். வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளை எப்படி கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லி பாருங்கோ. இப்பொழுது சுவாமி மெதுவாக தெற்கு வாசல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்.
இன்றைய தினம் வெளிநாட்டிலிருந்து எங்களுடைய சொந்தம் ஒருவர் வந்திருக்கிறார். வணக்கம், எந்த நாட்டிலேருந்து வந்துக்கிறீங்க?
நான் ஜெர்மனிலேருந்து வந்திருக்கேன்.
4 நாட்களாக உங்களை காண்றேன், கதைக்க முடியவில்லை. எப்படி இருக்கு இந்த 4 நாள் திருவிழா?
சந்தோஷம். 40 வருஷத்துக்கு அப்புறம் வந்தேன். 40 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு.
40 வருஷத்துக்கு கூட வரீங்க. ஆ ஆ ஆ ம்
நல்லா இருக்கு, சந்தோஷமாக இருக்குது.
ஜெர்மனிலேருந்து வந்திருக்கிறீங்க. அங்குள்ள வாழ்க்கை வித்தியாசம், இங்குள்ள முறைகள் வித்தியாசம், அங்குள்ள கோயில்கள் இங்குள்ள கோயில்கள், எப்படி இருக்கு அந்த உணர்வு?
அங்கே ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது, ஹம் கோயில் ஒன்று, ஹம் அம்மாச்சி கோயில் ஒன்று இல்லை. அது இங்கே எங்கள் இடத்துலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர், 150 கிலோமீட்டர் வரும். போகிறாங்க. சந்தோஷம். இப்படி தான் சனங்கள்.
இப்படிதான் மக்கள் வருவாங்க என்ன? ஆனால் சொந்த ஊரில் இருக்குமா போல வரா.
அது ஒரு போயிடுறேன்.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம், நன்றி.
ஓகே.
இன்றைய நாள் வெளி வீதி உலா வந்திருக்கின்ற சுவாமி வாகனங்கள் சற்று வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. நடுவிலே இருப்பவர் யார் என்று பார்த்தால் இடும்பன், இடும்ப அரக்கன்.
ஆறு ஆறையும் நீத்து ஆறு ஆறு குணங்கள் காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் என்று சொல்லப்படுகின்ற ஆறு குணங்களையும் மாய்த்து நீ ஆறு ஆறினால் காம குரோத லோப மோக மதம் ஆச்சரியங்களை விட்டு விடுத்து நீ ஆறினால் நீ அமைதி கொண்டால் மூலாதாரம் விழித்துக் கொள்ளும். மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம், அதனிருந்து மணிபூரகம், அதனிருந்து அநாகதம், மூலாதார சுவாதிஷ்டான மணிபூரக அநாகத விசுத்தி, அதனிருந்து ஆத்யா என்று சொல்லப்படுகின்ற ஆறு சக்கரங்களும் விழித்துக் கொள்ளும். அந்நிலையில் சகசிரதாரம் எனக்கு வாய்க்குமோ முருகா? ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையான சகசிரதாரத்திலே என்னை கொண்டு போய் விடமாட்டாயா? அந்த பேரு எனக்கு இல்லையா பேரா அடியேன் பெருமாறுலகோ? அந்த பேரு எனக்கு கிடைக்குமோ பெருமாறு? உள்ளதோ சீராவது சூர்விதை வித்து விதை வித்து சீறி வருகின்ற தூரல்களை எல்லாம் சிதைவித்தவனே அழித்தவனே இமையோர் கூறா உலகம் இமையோர் தேவர்களெல்லாம் கூறா உலகமான அந்த யோக நிலையில் என்னை குளிர்விக்க வேண்டும் குளிர்வித்தவனே. தேவர்களுக்கெல்லாம் அறியாத அந்த யோக நிலையை குளிர்வித்தவனே குளிர்விப்பவனே. ஆறு ஆறையும் நீத்ததன் மேல் நிலையை பேராயடியேன் பெருமாறுளதோர் சீராவது சூர் சிதை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே முருகா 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 சண்முகா.
சுவாமி அலங்காரங்களை பாருங்கள். இன்றைய நாள் இளம் சிகப்பு வர்ண குடை, அதே வர்ணத்திலே மாலை, வெள்ளை மாலையிலே அரக்கன், இரண்டு அரக்கர்கள் ஒரு அரக்கி, அதாவது நடுவிலே இருப்பவர் இடும்பன் அரக்கன் என்று சொல்கின்றார்கள். இந்த வாகனத்திலே சுவாமி இன்றைய தினம் 17ஆம் நாள் திருவிழாவில் எழுந்தருளில் இருக்கின்றார். பக்தர்கள் புடைசூழ மேற்கு வாசல் நோக்கி சுவாமி இப்பொழுது வந்துவிட்டார். இன்று வெளிவீதி உலா வந்திருக்கின்ற சுவாமி வாகனங்களை பார்க்கின்றோம். இது ஒரு அரக்க வாகனம். கையிலே கதாயுதம் வைத்திருக்கின்றார், மற்ற கையிலே கத்தி வைத்திருக்கின்றார். நடுவிலே இருப்பவர் தான் இடும்பன். பாருங்க, செந்நிற கை செந்நிற கால், மிகப்பெரிய மீசை. அவரும் கையிலே ஒரு கதாயுதம் மாதிரியான ஒரு ஆயுதம் ஒன்றுதான் வைத்திருக்கின்றார். அடுத்த சுவாமி வாகனம் அரக்கி போல இருக்கின்றார். பாருங்கோ, இவரும் கையிலே கதாயுதம் வைத்திருக்கின்றார். 6:35 வடக்கு வாசல் நோக்கி சுவாமி திரும்பிவிட்டார். இன்றைய தினம் பாருங்க, சுற்றுலா பயணிகள் மிகுந்த ஆர்வத்தோடு முருகனுடைய வாகனங்கள், முருகப்பெருமானையும் வந்து புகைப்படங்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமாக இன்றைய தினம் பக்தர்கள் அதிக அளவாக வந்திருக்கிறாங்க. பாருங்க, அப்படியே வடக்கு வாசல் கோபுரம். இன்றைய நாள் சுவாமியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்படி சுவாமி வழிவீதி உலா வந்திருக்கிறார் என்று சொல்லி பாருங்க. 6:53 இப்பொழுது கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். 6:59 ஆலயத்துக்கு முன்னாலே நிற்கின்றோம். சுவாமி இப்பொழுது கோபுரத்துக்கு முன்னாலே நிற்கின்றார். உள்ளே கொண்டு செல்ல போகின்றார்கள். எவ்வளவு பக்தர்கள் இன்றைய தினம் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க. வெளிவீதி உலா வந்த சுவாமியை வசந்த மண்டபத்துக்குள்ளே கொண்டு செல்கின்றார்கள். ஜாககுண்ட பூஜை இப்பொழுது இடம்பெறும். இரவு நேரம் 7:34 அருணகிரிநாதர் உற்சவம் இடம்பெறப் போகின்றது. இப்போ பகல்லேயே நான் காட்டியிருப்பேன், இரவில் எப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்ச நேரத்தில் நாங்களும் அங்கே செல்ல போகிறோம். அருணகிரிநாதர் உற்சவம் தற்சமயம் இடம்பெற இருக்கிறது. சுவாமியை இப்பொழுது உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். இப்போ இந்த கயிறை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதில் வந்து ஒரு மாலை ஒன்றை அனுப்புகின்றார்கள் பாருங்க. நான் கிட்டவா காட்டுறேன். அதில் வந்து மாலை அனுப்பியிருக்கிறோம். இந்த மாலை வந்து இந்த கயிற்றினூடாக உள்ளே அனுப்புவார்கள். இப்போ இந்த மாலை வந்து அப்படியே உள்ளே சென்று விட்டது, அருணகிரிநாதர்கிட்ட சென்று விட்டது.
ஏராளமான பக்தர்கள் இந்த இடத்துல கூடியிருக்கிறாங்க. அப்படி தரிசனத்தை பார்க்கவே முடியலாமல் இருக்கின்றது. ஆனால் அதிகளவான பக்தர்கள் இந்த பாருங்க, இந்த படையல் எல்லாம் கொண்டு போயினா படையலெல்லாம் படைத்துட்டு எல்லாரும் போய் நம்ம பாருங்க. என்ன லட்டா லட்டு இவ்வளோ பேரும் வந்து இந்த இனிப்பு படையல் வந்து படைப்பார்கள். இப்போ லட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எப்படி உற்சவம் இடம்பெறுகிறது பாருங்க. இப்போ உற்சவம் வந்து உடனே முடிஞ்சது. அதனால ஒரு 7:40க்கு ஆரம்பித்திருப்பார்கள். இப்பொழுது மறுபடியும் அருணகிரிநாதரை உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். பக்தர்களை பாருங்க. ஓகே மகளே, இன்றைய நாள் பூஜைகள் பார்த்துருப்பீங்க. நாளை நாள் 18ஆம் நாள் திருவிழாவில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான விதுடன். நன்றி உறவுகளே.